உயிர் சுடர் அணைந்து போன நாள். கணைக்கால் இரும்பொறையைப் போல துளிநீரும் பருகாமல் 12 நாட்கள் நல்லூர் கந்தசாமி கோயில் எதிரே இருக்கக்கூடிய மைதானத்தில் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கண்ணீர் சிந்தி கதறி அழ, திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் இது தேவையா என்ற உணர்ச்சி கவிஞர் காசியானந்தனுடைய சோக குரல் உயர்ந்து எழ சிறுக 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 அந்த உயிர் சுடர் அணைந்து கொண்டே வந்தது. அந்த திலீபன் எந்த லட்சியத்துக்காக, சுதந்திர தமிழீழ லட்சியத்துக்காக தன்னுடைய உயிரை நீத்தாரோ அந்த கனவை நனவாக்க தேசிய தலைவர் உலக வரலாற்றில் அவரை போல எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல் முப்படை அணிகளை உருவாக்கிய ஒரு ஆயுத புரட்சியை நடத்திய தேசிய விடுதலை தலைவர் எவருமே கிடையாது என்ற கீர்த்திக்குரிய தலைவர், நான் நெஞ்சால் பூஜிக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கனவுகளை நனவாக்க இந்த தியாக திருநாளில், திலீபனுடைய நினைவு நாளில் அந்த சுடரை தொட்டு வணங்கி, தொடரை ஏற்றி மலர்கள் தூவி வணங்கி சூளுரை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவில் ஒரு மிக கொடூரமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. சிந்தனையாளர்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை. மதச்சார்பின்மை கொள்கையை சொல்லுகின்ற கோவிந்த் பன்சாரே, நரேந்திர தபோல்கர், கல்புர்கி, கௌரி லங்கேஷ் கொடூரமாக இந்துத்துவ சக்திகளால் கொல்லப்பட்டனர். நீதி இல்லை. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கட்சி என்ற ஒரு கோரமான இலக்கை முன்வைத்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்து ஜனநாயகத்தினுடைய உயிர்கருவை அழித்து மதச்சார்பின்மையை தகர்த்து பல்வேறு சமய நம்பிக்கை உள்ளவர்களுடைய நல்லிணக்கத்தை சிதைத்து இரத்த களரிகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற கொடிய நோக்கத்தோடு இந்துத்துவ சக்திகளினுடைய பின்னணியில் மத்தியில் ஆளுகிற அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய விளைவுதான் இங்கே சமூக நீதியை இந்தியாவுக்கே வெளிச்சம் வழங்கிய அறிவாசான் தந்தை பெரியாருடைய சிலையை உடைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் பகிரங்கமாக சொல்லி அதனுடைய தொடர் விளைவாக சென்னையிலே, திருச்சியிலே, ஒரத்தநாட்டிலே, தாராபுரத்திலே பெரியார் சிலை அவமதிக்கப்படுகிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் ராஜா அவர்கள் ஆவார்கள். ஏன் அவரை கைது செய்யவில்லை? கருணாஸ் பொது அமைதிக்கு விரோதமாக பேசினார் என்று கைது செய்து சிறையில் அடைத்த இந்த அரசும் காவல்துறையும் எச் ராஜாவின் பக்கம் ஏன் நெருங்கவில்லை? சிலைகள் அவமதிக்கப்பட்டதற்கு, பெரியார் சிலை அவமதிக்கப்பட்டதற்கு கோடிக்கணக்கான தமிழர்கள் நெஞ்சில் வேதனை தழல் எழுவதற்கு காரணமான ராஜாதான் குற்றவாளி இதிலே. அதாவது அம்பை ஏவியவர்கள் தான் குற்றவாளிகள். அந்த அம்பை ஏவியவர் அவர்தான் என்பது அனைவருக்கும் தெரியும். பன்வாரிலால் புரோஹித்தை போய் ராஜபவனத்திலே சந்திக்கிறார், காவல்துறை பாதுகாப்போடு மேடையில் பேசுகிறார், ஒப்புக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் மனித உரிமை கவுன்சிலிலே சென்று தூத்துக்குடியிலே நடைபெற்ற கோர படுகொலை, இந்த அரசு ஒரு கொலைகார அரசு, ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து லட்சக்கணக்கான மக்கள் தாங்களாக வந்தபோது சுனோலின் என்கின்ற 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி இது அக்கிரமம் அல்லவா என்று கேட்ட நேரத்திலே அவர் முகத்தை பார்த்து சுட்டதனால் அவர் அந்த துப்பாக்கி குண்டு வாய்வழி நுழைந்து தலையின் பின்புறமாக வெளியேறி தலைவெடித்து சிதறி இறந்து போனார். ஜான்சி என்கின்ற ஒரு சகோதரி வீட்டுக்கு உணவு கொண்டு போகிற போது சுட்டுக் கொன்றார்கள். இந்த 13 பேர் படுகொலை ஜலியன்வாலாபாக் படுகொலையை போன்றது. இந்த ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகத்துக்கு பக்கபலமாக இருந்துதான் இனி யாரும் எதிர்க்கக்கூடாது, வந்தால் சுட்டுக் கொல்லுவோம் என்கிற விதத்தில் அந்த கோர படுகொலை நடந்தது. மனித உரிமைகள் கவுன்சிலில் உலகில் எங்கே மனித உரிமை மீறல் நடந்தாலும் அதை சுட்டி காட்டுகிற உரிமை உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. அந்த வகையில் மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கருத்துக்களை சொல்லிவிட்டு வந்த வேளையில் கைது செய்து இதுவரை 30 வழக்குகள் போட்டிருக்கிறார்கள். நான் மிகுந்த கவலையோடும் பயத்தோடும் இருக்கிறேன். அவர் உயிருக்கு எந்த நேரமும் ஆபத்து ஏற்படலாம். இதனை கண்டித்து அனைத்து இயக்கங்களையும் ஒன்றிணைத்து முற்போக்கு இடதுசாரி சக்திகள், மதச்சார்பற்ற சக்திகளை எல்லாம் இணைத்து ஒரு மாபெரும் அறப்போராட்டத்தை நடத்தினோம். எனக்கு வந்திருக்கிற தகவல், இன்று காலையில் வந்திருக்கிற தகவல், நேற்று மத்தியானமும் அவர் மயங்கி சிறையிலே விழுந்திருக்கிறார்.
அவர் 2.5 ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாத ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் ஒரு தனி அறையில் திருமுருகன் காந்தி சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். நான் பொடா கைதியாக இருந்திருக்கிறேன். எங்களுக்கு இப்படிப்பட்ட கொடுமைகள் இல்லை. 2500 சிறைவாசிகளுக்கும் கொடுக்கிற உணவைத்தான் நானும் சாப்பிட்டேன். அந்த அலுமினிய தட்டில் தான் வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் உடல் நலக்கேடு அந்த உணவால் ஏற்படவில்லை. ஆனால் இவருக்கு சிறையிலே பகல் நேரத்திலே கூட யாரையும் சந்திக்க விடுவதில்லை. மரண தண்டனை கைதிகள் கூட யாரோடும் பேசலாம், உலவலாம். ஆனால் இவரை தனியாக அந்த அறையில், தனி சிறை அறையில் பூட்டி வைத்து வெளியவே போகக்கூடாது, உலாவ போகக்கூடாது என்று இப்படிப்பட்ட நிலையில் கடந்த சனிக்கிழமை மயங்கி விழுந்திருக்கிறார். அதற்கு முன்பு அங்கே பாம்புகள் அந்த பகுதியிலே அதிக நடமாடுகின்ற பாழடைந்த புதர்கள், பாம்பு உள்ளே வந்திருக்கிறது. நல்ல வேளையாக வார்டர், இந்த சிறை வாயிலிலே காவலுக்கு இருந்த வார்டர் அந்த தாழ்வாரத்திலே சற்று தொலைவில் இருந்து பார்த்து வந்து அடித்து அந்த பாம்பை அடித்து விரட்டி இருக்கிறார், கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. நீதிமன்றத்துக்கு வருகிற பொழுதும் பகலிலே உணவு கொடுப்பதில்லை, இரவு போகிற பொழுது உணவு முடிந்து விட்டது என்கிறார்கள். பகலும் உணவு கிடையாது, இரவும் உணவு கிடையாது. இப்படிப்பட்ட கொடூரம் இந்தியாவில் எந்த சிறையிலும் நடக்கவில்லை. அவரை ஏதோ ஒரு நோக்கத்தோடு அவர் மயக்கமடைந்து சுவாச கோளாறு ஏற்பட்டு அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு கொண்டு போன போது இவர் உடல்நலம் சரியில்லை, இவரை இங்கேயே மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் என்று டாக்டர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து இல்ல திரும்ப சிறைக்கே கொண்டு போங்க இருக்கிறாங்க. மேலிருந்து அழுத்தம் வருகிறது. மருத்துவமனையில் வைத்திருந்தால் தப்பி ஓடி விடுவாரா? அவர் உயிருக்கே ஆபத்து என்று நாங்கள் கவலைப்படுகிறோம். எந்த வன்முறையிலும் ஈடுபடாத அந்த தம்பி தேர்தலில் போட்டியிடுகிற ஒரு அமைப்பை சேர்ந்தவர் அல்ல. ஈழத் தமிழர்களுக்காக, தமிழக வாழ்வாதாரங்களுக்காக இந்த மீத்தேன், ஸ்டெர்லைட், நியூட்ரினோ போன்ற தமிழக வாழ்வாதாரங்கள் அளிக்கும் திட்டங்களை எதிர்த்து ஆதாரப்பூர்வமாக, அறிவுபூர்வமாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் அவர் பதிவுகள் தருகிறார், தரவுகள் தருகிறார். இது இந்த அரசாங்கத்துக்கு இந்த திருமுருகன் காந்தியை அழிக்க வேண்டும் என்ற நோக்கம் மிகுந்த கவலை அளிக்கிறது. இது ஒரு பாசிச போக்கு. இங்கே வளர்மதி என்ற மாணவியை கைது செய்து குண்டர் சட்டத்திலே போட்டார்கள். பேராசிரியர் ஜெயராமனை குண்டர் சட்டத்திலே போட்டார்கள்.
எனவே குண்டர் சட்டத்தையும் தேச பாதுகாப்பு சட்டத்தையும் பயன்படுத்தி மனித உரிமைகளை நசுக்குகின்ற ஒரு பாசிச வெறிபிடித்த அரசாக இந்த அரசு இருக்கிறது. அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுக்கள், குட்கா ஊழல் குற்றச்சாட்டு முதலமைச்சர் மீதும் அமைச்சர் மீதும் காவல்துறை தலைமை அதிகாரி டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் மீதும் ஆதாரங்களோடு வைக்கப்பட்டு இன்றைக்கு குற்றக்கூண்டிலே நிறுத்தப்பட வேண்டிய நிலையில் மேலும் மேலும் டெண்டர் ஒப்பந்தங்கள் கொடுப்பதிலே ஊழல், உறவுகளுக்கு கொடுத்தார் என்ற ஊழல், அதை போல மணல் கொள்ளை, மின்வாரியத்திலே ஊழல் என்று ஒவ்வொரு நாளும் ஆதாரங்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்பு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆதாரங்களோடு குற்றச்சாட்டுக்களை வைத்திருக்கிறாரே. பொய் வழக்கு போட்டு திருமுருகன் காந்திகளை சிறையில் அடைக்கிற இந்த அரசு, அவர் கேட்டதை போல என் மீது வழக்கு தொடுங்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் கேட்டாரே. ஆகவே இதனால் அதிர்ந்து போயிருக்கிறது இந்த அரசு. இலங்கையில் கோரமான இனப்படுகொலை செய்த கொலைகார பாவி ராஜபக்சே, அதனால் தான் கூட்டணி வைத்திருந்த போது அந்த கொலைகார பாவியை காங்கிரஸ் ஆட்சிகளை கூட பதவி பிரமாணத்துக்கு அழைக்கவில்லை. ஆனால் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்புக்கு அழைக்கிறார் என்ற போது, அழைத்தால் உங்களை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவோம், தமிழர்கள் நெஞ்சில் ஈட்டியால் குத்துகிறீர்கள் என்று நேருக்கு நேராக சொல்லிவிட்டு 48 மணி நேரத்தில் ஆயிரக்கணக்கானவர்களை தமிழகத்தில் திரட்டி கொண்டு போய் ஜந்தர் மந்தர் டெல்லியிலே கருப்பு கொடி காட்டி அவர் பதவி பிரமாணம் எடுக்கிற நேரத்திலே கைதானோம். அதே ராஜபக்சேவை இப்ப அழைத்து கொண்டு வந்து சிவப்பு கம்பளம் விரித்து ராஜ உபசாரம் செய்து பிரதமர் மோடி போய் டெம்பிள் ட்ரீ வீட்டில் இல்ல அவருடைய ராஜபக்சே வீட்டில் போய் சந்தித்து உபசரித்து விட்டு வந்து உபசரிப்பை பெற்றுக் கொண்டு வந்தார். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒருவர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்தியா தான் எங்களுக்கு உதவி செய்து ஏழு வல்லரசுகள் உதவி செய்தன. லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த கொலைகார பாவி சொல்லுகிறான், 3 லட்சம் தமிழர்களை நாங்கள் காப்பாற்றினோம் என்று சொல்லுகிறார். 1.5 லட்சம் தமிழர்களை, பெண்கள் குழந்தைகள் உள்ளிட்ட தமிழர்களை ராஜபக்சே அரசினுடைய ராணுவம் ஈவிரக்கமின்றி கொன்றதென்று ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூன் அமைத்த மார்சுகி தாரிஸ்மேன் மூவர் குழு 192 பக்க அறிக்கையை தந்திருக்கிறது. அதிலே மருத்துவமனைகள் மீது குண்டு வீசப்பட்டன, சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு செத்தார்கள். சின்ன குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்கள் கொல்லப்பட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள். பெண்கள் கொடூரமாக கற்பழித்துக் கொல்லப்பட்டார்கள். இசைப்பிரியா 16 சிங்கள ராணுவ மிருகங்களால் நாசமாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். 8 தமிழர்கள் அம்மணமாக இழுத்து வரப்பட்டு தலையிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த கோர படுகொலை செய்த கொலைகார பாவி இங்கே வந்து இதோபதேசம் செய்கிறான். இங்கே வந்து 3 நாள் தலைநகர் டெல்லியிலே ராஜ உபச்சாரம் பெறுகிறான் என்றால், அந்த இதற்கு அழைத்துக் கொண்டு வந்து உபச்சாரம் செய்கின்ற நரேந்திர மோடி அரசை குறை சொல்லுவதற்கு பயந்து போய், அதனால் தான் பெரியார் சிலையை உடைக்க சொன்ன நபர்கிட்டே போவதில்லை. மத்திய அரசுக்கு குற்றேவல் செய்கிற கொத்தடிமை வேலை செய்கிற அரசாக இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆபத்து ஜனநாயகத்துக்கு, மதச்சார்பின்மைக்கு, இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு. இதுதான் எங்களுடைய குறிக்கோள். திராவிட இயக்கத்தை அழிக்க துடிக்கிறார்கள். நான் திராவிட இயக்கத்திலே இருந்து வார்ப்பிக்கப்பட்டு 54 ஆண்டுகளாக அதிலே ஊறி வளர்ந்தவன். பெரியார், அண்ணா அவர்கள் ஊட்டி வளர்த்த உணர்விலே வளர்ந்தவன். தமிழீழ உணர்வும் திராவிட இயக்கத்தால் தான் ஏற்பட்டது. அந்த திராவிட இயக்கத்தையே தமிழகத்திலே அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்துத்துவா சக்திகள் முயல்வதால் அதை பாதுகாக்க வேண்டும். நூற்றாண்டு வரலாறு கொண்ட திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கும் மறுமலர்ச்சி திமுக சகாக்களுக்கும் இன்றைக்கு அதுதான் தலையாய கடமை என்பதனால் நாங்கள் ஆழமாக சிந்தித்து ஓட்டு கணக்கு பார்க்காமல், பதவி கணக்கு பார்க்காமல், தேர்தல் கணக்கு பார்க்காமல் தமிழகத்தினுடைய நலனை, வாழ்வாதாரங்களை காக்க, நதியாதாரங்களை காக்க, சுற்றுச்சூழலை காக்க, திராவிட இயக்கத்தை கண்போல காக்க முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் ஒருமனதாக முடிவெடுத்து இன்றைய இந்திய நிலையில் தமிழகத்தை காக்க வேண்டிய கடமையை, திராவிட இயக்கத்தை காக்க வேண்டிய கடமையை மனதிலே நிறுத்தி நாங்கள் எங்கள் செயல்பாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திருமுருகன் காந்திக்கு வந்தது, நாளைக்கு எல்லோருக்கும் வரலாம். இன்றைக்கு ஒரு திருமுருகன் காந்தி நினைக்கக்கூடாது எல்லாரும். அவர் உயிருக்கே ஆபத்துன்னு நான் கவலைப்படுறேன். அவர் உடல் நலத்துக்கு கேடு ஏற்பட்டு விட்டது. இனிமே புதுசாக ஏற்பட போறது கேடு ஏற்பட்டு விட்டது. மூச்சு சுவாசத்திலே அவருக்கு குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு தரப்படுகிற உணவு காரணமாகத்தான் வயிற்றுப்போக்கும் வாந்தியும் மாறி மாறி வருகிறது. வெளி மருத்துவமனையிலே கொண்டு போய் சிகிச்சையும் கொடுக்கப்படுவதில்லை. இது ஒரு பாசிச அரசாக எதிர்குரல் கொடுத்தால், ஜனநாயக குரல் கொடுத்தால் அதனுடைய குரலை நசுக்குகின்ற எதேச்சாதிகார மனப்பான்மை கொண்ட அரசாக, மத்திய அரசுக்கு தாழ்பணிந்து கிடக்கின்ற அரசாக இன்றைய அரசு, தமிழக அரசு இருப்பதால் இந்த அரசு அகற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் தமிழகம் பூராவும் இருக்கின்ற கோடிக்கணக்கான மக்கள் நெஞ்சிலே இருக்கிறது. அதே போல இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாதுகாக்க, இந்துத்துவ சக்திகளிடமிருந்து நாட்டை விடுவிக்க நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பிஜேபி தலைமையிலான அரசு அமைந்துவிடக் கூடாது என்பதிலே இந்தியா பூராவிலும் மக்கள் மனதிலே ஒரு வேதனையும் கோபமும் உணர்வும் உருவாகி இருப்பதனால் அந்த கடமையையும் தோள்மேல் போட்டுக்கொண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முடிவினை மேற்கொண்டிருக்கின்றது.